இந்த வந்தே மாதரம். இந்த அதிமுக அவங்களுடைய பார்ட்டி ஆஃபீஸ் இருக்கிற ரோடு பேர் வந்து லாயிட்ஸ் ரோடு. அங்கே ஒரு புத்தகம் வாங்கிறதுக்கு போயிருந்தேன். ராஜீவ்காந்தி புத்தகம் யாரோ முத்துக்குமார் ஒரு ஆள் எழுதியிருந்தார். நம்ம கொஞ்சம் ராஜீவ்காந்தின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அலைவோம்ல, அதனால் அங்கே புத்தகம் வாங்கலான்னு போனேன். போனால் அந்த ரோடு பயங்கரமாக குண்டு குழியாக இருக்குது. அந்த ரோடு பயங்கரமாக குண்டு குழி, லாயிட்ஸ் ரோடு. ஒரு காலங்காலமாக தமிழ்நாட்டை ஆண்டு ஆண்டுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியோடைய கட்சி அதோடைய தலைமை அலுவலகம் இருக்கிற இடம் பயங்கரமாக குண்டு குழியாக இருக்குது. என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எத்தனை தடவை தான் பெட்டிஷன் போடுறது, எத்தனை தடவை தான் வீடியோ போடுறது. இருந்தாலும் அப்படியே பார்த்துட்டு அப்புறம் போய் ரெண்டாவது மாடி ஏறி ராஜீவ்காந்தி புக்கை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு திருப்பி வந்தேன். வந்து வீட்டில் வந்து கூகுள் பண்ணி பார்த்தா இபிஎஸ் புதிய லக்ஸரி வேன் என்னென்ன ஸ்பெஷல், இபிஎஸ் புதிய லக்ஸரி வேன் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு வீடியோ ஒரு செய்தி வந்திருக்கு. அவருக்கு என்ன மா மகா ஏகப்பட்ட பணம் வச்சுருக்காரு. அவர் குண்டுக்குழி சாலையை பற்றியெல்லாம் கவலை கிடையாது அவருக்கு. அவர் பாட்டில் ஜல்லுன்னு போவார். அந்த குண்டுக்குழி சாலையை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அந்த கேஸை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அது இதுன்னு மிரட்டினாலும் அந்த கேஸ் வரமாட்டேங்குது. குண்டுக்குழி சாலையினால் ஏகப்பட்ட உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, பொருள் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து எதுக்குடா அந்த ரோட்டை பற்றி அவர் கவலைப்படாமல் இருக்காருன்னு கவலை நினச்சேன். நினச்சிக்கிட்டே தான் வந்தேன். பார்த்தா தான் தெரியுது அவர் ஜாலியாக லக்ஸரி கார் வாங்கியிருக்காரு. அதனால் அந்த காரில் வரும்போது அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு அந்த குண்டு குழி சாலையெல்லாம் கண்ணில் படாது. அதனால் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கார்பரேஷன்காரங்க இல்லை ஐயா எடப்பாடி பார்த்தா கூட உடனடியாக அட்லீஸ்ட் லாயிட்ஸ் ரோட்லையாவது ரோடை புதுசாக போட சொல்லுங்கள். நல்லா இந்த ஜப்பானில் அமெரிக்காவில் இருக்க மாதிரி சிங்கப்பூரில் இருக்க மாதிரி ரோடு போட சொல்லுங்கள். செய்வீங்களா ஐயா எடப்பாடி ஐயா? தயவுசெய்து உங்கள் தெருவையாவது உங்கள் பார்ட்டி ஆஃபீஸ் இருக்கிற லாயிட்ஸ் ரோடையாவது நல்ல சாலையில் போடுங்க. ஜெய்ஹிந்த்.